சிம்மராசி அன்புள்ளங்களுக்கு அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நான் உங்கள் அதர்வ வேத ஆச்சாரியார். எப்பயும் போல சிம்மராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு ஒரு முக்கியமான பலனை கொண்டு வந்திருக்கிறேன். எப்படி அப்படின்னா, இப்போ குரு பகவான் பயிற்சியாக இருக்கிறார். ஆனால் உங்களுக்கு நம்ம ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் எதிர்பார்ப்பீங்க. எத்தனையோ பதிவுகள் இணையதளத்தில் வந்துட்டு இருக்கும். ஒவ்வொரு ஜோதிட வல்லுநர்களும் ஒவ்வொரு கருத்தை சொல்லுவார்கள். ஆனால் இந்த ஆச்சாரியார் வேதங்களிலே இருக்கக்கூடிய உண்மைகளை உடைத்து சொல்லிவிடுவேன். அந்த வகையில் சிம்ம ராசி சகோதர சகோதரிகளே, என்னுடைய பதிவுகளில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் பலன் ஒன்று தான். ஆணுக்கு தனியாக பலன் மாறுது, பெண்ணுக்கு தனியாக பலன் மாறுது அப்படிங்கிற அந்த இதை விடுங்க. சிம்ம ராசியில் பிறந்திருந்தால் அனைவருக்கும் பலன் ஒன்று தான். அந்த வகையில் சிம்மராசி சகோதர சகோதரிகளே, இந்த தருணம் உங்களுக்கான தருணம். என்ன அப்படின்னா, ஒரு சிறப்பான ஒரு பொற்காலம்னு சொல்லலாம் சிம்மராசிக்காரர்களுக்கு. எதுக்கு அப்படின்னா, பாவ கிரகங்களோட கூட்டு சேர்ந்த சூரியன் விடுபடுகிறார். அப்போ விடுபடும்போது உங்களுடைய உடல் ரீதியான மாற்றங்களை சூரிய கதிர்வீச்சின் ஆற்றலும் குரு கிரகத்தின் கரு கதிர்வீச்சின் ஆற்றலும் உங்களை வேறொரு இடத்துக்கு செல்ல போகிறது. சரி, இந்த பதிவின் மூலியமாக சிம்மராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு ஒரு முக்கியமான பொருள் ஒன்று கிடைக்கப் போகுது. என்ன பொருள்? நீண்ட நாளாக இது எனக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு எதிர்பார்த்துட்டு இருந்த வாளுக்கு நிச்சயமாக அந்த பொருள் கிடைக்கப் போகிறது. எப்படி கிடைக்கும் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் கடவுள் உங்களுக்கான ஒரு பொன்னான நேரத்தை கொடுத்திருப்பார் இல்லையா? அந்த ராஜ யோக நேரம்னு ஒன்று இருக்குது. இந்த ராஜயோக நேரம் சிம்மராசி சகோதர சகோதரிகளுக்கு ஒரு பொதுவான பார்வையில் உங்களுக்கான ஒரு பொன்னான நேரத்தை தான் இந்த பதிவில் சொல்ல போகிறேன். ஏன்னா அந்த நேரத்தை பயன்படுத்தும் போது உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் அபரிவிதமான வளர்ச்சிகள் ஏற்பட போகுது.
எப்படி அப்படின்னா, பணம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய சிம்மராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு பலவிதமான சிக்கலில் இருந்து விடுபட போறீங்க. பொது வாழ்க்கையில் ஈடுபட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா, அரசியல் பொதுவான ஒரு விஷயங்களில் தலைமை பண்பில் ஈடுபட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியும் ஒரு பெரிய பொறுப்பும் காத்திருக்கிறது. அதே நேரத்தில் அரசாங்க பதவிகளிலே, அரசாங்க வேலைகளிலே இருந்தீங்க அப்படின்னா, உங்களுக்குன்னு ஒரு சிறப்பு மரியாதை ஏற்பட போகிறது. அதில் ஒரு பரிசு மலையும் கிடைக்கப் போகிறது. மனது மகிழப் போகிறது. குடும்பங்களிலே ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தை ஏற்பட்டு இவ்வளவு நாள் தடைப்பட்ட காரியங்கள் துரிதமாக நடைபெறப் போகிறது. கல்யாண தடையாக இருக்கலாம், ஒரு சொத்து தடையாக இருக்கலாம், ஒரு கொடுக்கல் வாங்கல் சங்கட தடையாக இருக்கலாம். அத்தனையும் இந்த நேரத்தில் முடிய போகுது சிம்ம ராசிக்காரர்களுக்கு. ஆனால் ரகசியங்களை ஃபாலோ பண்ணணும். ரகசியங்களை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் அதில் முழுமையாக நீங்கள் வெற்றி பெற முடியும். இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் எந்த பலன்கள் நான் சொன்னாலும் அந்த பலன்களை நீங்கள் முழுமையாக அனுபவிக்க வேண்டுமென்றால் சொல்லுகின்ற அந்த பொன்னான நேரத்தை நீங்கள் பயன்படுத்தணும் இல்லையா? அப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன கிடைக்க போகுது? ஒரு முக்கியமான பொருள். அது சொத்தாக இருக்கலாம், அல்லது பொன் பொருளாக இருக்கலாம், அல்லது நீண்ட நாள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த உறவுகளாக கூட இருக்கலாம். மொத்தத்தில் அதை பொருள் கணக்கில் வச்சுக்கிடலாம். ஒரு புது பொருள் உங்களை தேடி வருகின்ற காலம். ஏன்னா எதையுமே அசால்ட்டாக வெற்றி நடை போடக்கூடிய சிம்மராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்கென்று ஒரு மிடுக்கான தோற்றம் இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆனாலும் சிம்ம ராசி சிம்ம லக்கணக்காரர்களுக்கெல்லாம் பல சங்கடங்களை குடும்ப உறவுகளால் சந்திச்சிருப்பீங்க இல்லையா? பொதுவாக சிம்ம ராசியில் சங்கடங்களை சந்திச்சு சந்திச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதிலிருந்து விடுபட்டுனீங்க. எப்படி சாமிஜி சொல்கிறீங்க அப்படின்னா, கிரகத்தின் ஆற்றலோட அந்த கதிர்வீச்சு அலைகள் சிம்ம ராசிக்கு அதுபோல டிகிரிகளை பாய்ச்சுகிறது. நீங்கள் மூலத்திரிகோணம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா இன்னைக்கு இணையதளத்தில் எத்தனையோ பதிவுகள் வருகிறது இல்லையா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பார்வை. அந்த பார்வையெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. மூல திரிகோணம் அப்படின்னு சொன்னால் ஒரு இடத்துல ஆரம்பித்து முக்கோண வடிவில் கதிர்வீச்சுக்கள் உங்கள் மேலே பாயப்போகுது.
இது அதர்வ வேத முறையில் இருக்கக்கூடிய பஞ்சாங்கத்திலிருந்து தான் நான் பதிவுகளை போடுவேன். இந்த வகையில் சிம்மராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு மூல திரிகோணமாக உங்களுக்கு கதிர்கள் பாய்கின்ற நேரம். அப்போ இந்த நேரத்தில் எந்த மாதிரியான முடிவுகளை நீங்கள் எடுக்கணும்? ஒரு பக்கம் தொழில், ஒரு பக்கம் குடும்பம், மேலே குழந்தை, இப்படி முக்கோண வடிவாக பார்த்துக்குங்க. மூல திரிகோணம். தொழிலில் ஜெயிக்க போகிறீங்க, குடும்பம் சந்தோஷமாக இருக்க போகுது. இதன் காரணமாக உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் விருப்பங்கள் அத்தனையும் நிறைவேறப் போகுது. இது பொதுவான பலன். ஆனால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் துல்லியமாக பாதசாரங்கள் என்னன்னு தெரிஞ்சால் நாளைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத இன்னைக்கே தெரிஞ்சுக்கிடலாம். அடுத்த மாதம் என்ன நடக்க போகுது அப்படின்னா இன்னைக்கே தெரிஞ்சுக்கிடலாம். ஒருவர் ஜாதகம் பிறக்கும் போதே பிறப்பு குறிப்பு எடுத்து விட்டால் இறக்கும் வரை அதுதான் துருப்புச் சீட்டு. அப்படி இருக்கிறதுனால சிம்மராசி சகோதர சகோதரிகளே, ஒரு தொழில் சங்கடம், ஒரு குடும்ப சங்கடம், ஒரு உறவுகள் சங்கடம், ஒரு குடுக்கல் வாங்கல் சங்கடம் இருந்தால் உடனே நீங்கள் என்ன பண்ணணும்? அப்பா அம்மா உங்களுக்கு குறிப்புகள் எழுதி வச்சிருந்தா அந்த துருப்புச் சீட்டு தான் ஜாதக நோட்டு. ஜாதக நோட்டை கையில் எடுத்துட்டா சிக்கல்லேருந்து எப்படி வெளியில் வர்றது அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடும். அப்படி இருக்கிறதுனால சிம்மராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு திரும்பவும் ஒன்றை சொல்லுகின்றேன். மூல திரிகோணமாக கிரகங்களுடைய பார்வை உங்கள் மீது பதிகிறது. இந்த நேரங்களில் தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அப்போ தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா குடும்பம் மகிழ்ச்சி அடைஞ்சிடும். அப்போ குடும்பம் மகிழ்ச்சி அடைஞ்சா குழந்தைங்க சந்தோஷமாயிடும். இப்போ இந்த இந்த மூன்று விஷயம் உங்களை மகிழச் செய்ய போகிறது. இந்த வகையில் ஒரு முக்கியமான ஒரு மதிப்பு மிக்க ஒரு பொருள் ஒன்று கிடைக்க போகிறது. அதையும் மனதில் நினைச்சுக்குங்க. இப்போ இத்தனை விஷயங்களையும் நீங்கள் சாதிக்கிறதுக்கு ரகசியம்னு ஒன்று இருக்கு இல்லையா? பொன்னான நேரம், உங்களுக்கான நேரம் எது, சிம்மராசிக்கான நேரம் எது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுட்டீங்க அப்படின்னா எப்பவுமே சங்கடங்களே இல்லாமல் நீங்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். இப்போ உங்களுக்கான பொன்னான நேரம் எது அப்படின்னா, பொண்ணு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அஞ்சு, விடிய காலை அஞ்சு மணி. இடையில முக்கூட்டு மூல திரிகோணத்துக்கு மூணாம் நம்பர் தேவை இருக்கு. அப்போ மூணுன்னு எடுத்துக்கிடலாம். அப்போ பகலும் இரவுமே எனக்கு தேவை, அந்த ரெண்டு நேரமுமே நான் ஜெயிக்கணும் அப்படின்னும்போது அஞ்சு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு தினமும் நீங்கள் கண்ணு முழிச்சுக்கணும்.
அப்போ அஞ்சு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு நீங்கள் கண்ணு முழிக்கிறீங்க அப்படின்னா அஞ்சு மணிக்கே நீங்கள் அலாரம் வச்சிடணும். அலாரம் வச்சு அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சு கிழிச்சிட்டு உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையை பாருங்கள். அந்த அஞ்சு முப்பத்தி ரெண்டு எப்போ வருதோ அந்த நேரத்துக்கு உங்களுடைய முடிவு எப்படி மாறும் தெரியுமா? உங்களுடைய வாழ்க்கையில் திட்டம் தீட்டுவதற்கு, உயர்வதற்கு, தொழிலை வளர்ப்பதற்கு, குடும்பத்தை மகிழ வைப்பதற்கு உண்டான அந்த மாற்றம் அஞ்சு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷம். இந்த அஞ்சு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷத்தை சிம்மராசிக்காரா முடிவு பண்ணி தினமும் எந்திரிங்க போதும். நீங்கள் அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க அதெல்லாம் வேண்டாம். சிம்மராசி சகோதர சகோதரியே, ஆணுக்கும் பெண்ணுக்கும் பலன் ஒன்று தான். ரெண்டு பேருமே செய்யலாம். மாணவிகள் செய்யலாம், பெரியவர்கள் செய்யலாம், மாணவர்கள் செய்யலாம். சிம்மராசியில் பிறந்திருந்தா செய்யலாம். என்ன செய்யணும்? விடிய காலம் அஞ்சு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு நீங்கள் முழிச்சிருக்கணும். திரும்ப தூங்கக்கூடாது. தூங்குனா தவற விட்டுருவீங்க. அப்படி இருக்கிறதுனால இந்த பிரம்ம வேதம் பன்னிரெண்டுக்குள்ளே இருந்து இந்த ரகசியத்தை எடுத்து கொடுத்துருக்கிற அனைவரும் இந்த அஞ்சு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷத்தை பயன்படுத்தி சிம்ம ராசிக்காரா இன்னும் காட்டுக்கு ராஜாவை போல நாட்டுக்கும் ராஜாவாக, வீட்டுக்கும் ராஜாவாக, குழந்தைகளுக்கு பெருங்குண்ட தெய்வமாக நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி இதே போல ஒரு நல்ல தகவலை திரும்பவும் உங்களுக்காக கொண்டு வருவேன். நன்றி, வணக்கம்.